என் அருமையான சகோதரர்களே, ஷஅபானுடைய மாதம் என்பது ரமதானுக்கு முன் உள்ள மாதமாகும். இந்த ஷஅபானுடைய மாதத்தை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபானில் ரமதானுக்கு தயாராகினார்கள் என்று மிக தெளிவாக தெரிகிறது. ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? ரமதானை வரவேற்பதற்கு ஷஅபானில் தயாராகினார்கள் என்பது ஹதீஸ்களிலே மிக தெளிவாக இருக்கிறது. அருமையான சகோதரர்களை, புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பார்க்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத்து செய்யக்கூடிய செய்தியிலே, வமா ரஅய்துஹு அக்ஸர சியாமன் மின்ஹு ஃபி ஷஅபான், நபி அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்ற ஒரு மாதமாக இருக்கும் என்று சொன்னால் அது ஷஅபான் தான் என்று சொன்னார்கள். ரமதான் முழுவதும் நோன்பு இருந்தார்கள். அதிகம் ரசூலுல்லாஹ் நோன்பு நோற்ற நோன்பு இருந்த மாதம் ஷஅபானாக இருக்கிறது. எனவே இந்த ஹதீஸின் அடிப்படையில் அருமையான சகோதரர்களே, ஷஅபானுடைய மாதத்திலே அதிகமாக சுன்னத்தான நோன்புகளை நோற்றுக்கொள்வது, அதிகமாக நோன்பு நோற்பது சுன்னத்தாக இருக்கிறது. எனவே நிறைய பேர் ரமதானுக்கு எப்படி தயாராகிறாங்கன்னு சொன்னா வேறு வேறு விதத்துல தான் தயாராங்க. எப்படி தயாராகிறாங்க? அதாவது அவங்க ரமதானுக்கு வந்து தயாரிப்பு என்று சொல்வது வந்து இந்த ஆன்மீக ரீதியாக, இந்த ரீதியாக இல்லை, உலகியல் ரீதியான தயாரிப்புகள் தான் நிறைய நடக்குது. இந்த ஆன்மீக ரீதியான இந்த தயாரிப்பு என்பது மிக குறைவாக இருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய மாதம் இதிலே என்ன செய்து விட்டார்கள்? ரமதானை வரவேற்பதற்கு தயாராகி விட்டார்கள். எதன் மூலமாக? அந்த மாதத்திலே அதிகமாக நோன்பு இருப்பதன் மூலமாக என்பதை நாம் விளங்குகிறோம். எனவே அடுத்ததாக சென்ற ரமதானுடைய நோன்புகள் விடுபட்டவர்கள், மார்க்கத்தினுடைய தக்க காரணங்களுக்காக நோன்புகள் விடுபட்டவர்கள், அல்லது குறிப்பாக பெண்கள் மாதவிடாய் போன்ற காரணங்களுக்காக நோன்புகளை விட்ட பெண்கள் இந்த ஷஅபானுடைய மாதம் இதில் என்ன செய்ய வேண்டும்? அந்த தவறிய நோன்புகளை அவர்கள் கலா செய்வதற்கு, திரும்ப நோற்பதற்கு அவர்கள் அவசரப்படுத்த வேண்டும் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஷஅபான் வரை அதை பிற்படுத்தி இருக்கிறார்கள் என்று நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, ஷஅபானை பொறுத்தவரையில் விசேஷமாக நோன்பு நோற்பதற்கென்று நாள் இல்லை. ஷஅபானில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோட்டார்கள். எனவே ஷஅபானிலே அதிகமாக நோன்பு நோற்பதன் மூலமாக நாம் ரமதானுக்கு தயாராகுவோம்.